Ulagaalumsai.
ஓம் சாய்ராம். நேத்தோட வீடியோட கண்டினியூவேஷன் தான் இது. அப்படியே உங்க கூட ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு தான். 2014 நான் shirdi போனேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் shirdi போகிறோம். நான் இந்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன் ஏற்கனவே. அது ரொம்ப ரொம்ப பாக்கியம் பெற்ற வருஷம் 2014. முதல் முதல் நாங்கள் துவாரகமாயி போனோம். துவாரகமாயி படியில் கால் வச்ச உடனே நம்மளுக்கு அந்த உணர்வை சொல்ல வார்த்தையே இல்லை. அப்படி ஒரு கண்ணீர் வரும் நம்மளுக்கு. பாபா பார்க்கும்போது நம்மளை அறியாமே நம்மளுக்கு ஒரு கண்ணீர் தண்ணி வரும். அவர் தான் நம்ம அப்பா, அவரை பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வு வரும். shirdi போகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க, துவாரகமாயில நீங்கள் சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. துவாரகமாயி படியெல்லாம் நீங்கள் துடைக்கலாம், துவாரகமாயெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் என் கணவர் என் பொண்ணு மட்டும் துவாரகமாயில போயிட்டு துவாரகமாயெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுத்தோம். துவாரகமாயி படி வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் மார்பிள்ஸில் போட்டிருப்பாங்க, அப்போ பிளாக் கலரில் இருக்கும். அந்த படியை என் பொண்ணு கையால் அவங்க துடைக்க வச்சாங்க. அத்தர் சென்ட் எல்லாமே அவர் கையில் கொடுத்து அது அப்படியே துவாரகமாயி படியை க்ளீன் பண்ண ஒரு பாக்கியம் என் பொண்ணுக்கு கிடைச்சிது. அப்புறம் அவ கையால் பூ கொடுத்து துவாரகமாயி படியில் போட சொன்னாங்க. அதுதான் முதல் முதல்ல துவாரகமாயில எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். அது மட்டும் இல்லாமல் அப்போ தான் பாபா வந்து எங்ககிட்ட சப்பாத்தி கேட்டது. என் பொண்ணுக்கிட்ட பாபா வந்து எனக்கு சப்பாத்தி வேணும், சப்பாத்தி கொடு அப்படின்னு சொல்லி துவாரகமாயில தான் கேட்டார். அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாமே நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பாருங்கள். துவாரகாமாயில போயிட்டு நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அது நிறைவேறும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. முதல் முதல் துவாரகாமாயி போனோன்னே என்னோட கணவர் முதல்ல கேட்டது, என் ஒய்ஃபோட வயிற்று வலி ஃபுல் அண்ட் ஃபுல் க்யூர் ஆயிடணும், அவள் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க கேட்டிருக்காங்க. தேங்காய் வச்சு பாபாவோட ஷீலாக்கல்ல தேங்காய் வச்சு இந்த விஷயத்தை தான் அவங்க கோரிக்கையாக வச்சுருக்காங்க. துவாரகாமாயி நாங்கள் வந்து செப்டம்பர் மாதம் 2014 போனோம். அக்டோபர் மாதம் தீபாவளி முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு சரியான ஸ்டொமக் பெயின். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2011 பாபா எப்போ எனக்கு தெரிய ஆரம்பித்தாங்களோ அப்போலேருந்து 2014 வரைக்கும் நான் எந்தவித டேப்லெட் ட்ரீட்மெண்ட் எதுவுமே பார்க்கல. பாபாவோட உதி மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். துவாரகாமாயி போயிட்டு வந்ததுக்கப்புறம் 2014 அக்டோபர் மாதம் செம்ம வயிற்று வலி, வயிறு வலினா அப்படி ஒரு வலி. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணும்போது அவங்க சொல்லிட்டாங்க, கல் வந்து கரைஞ்சிருச்சு, கரைஞ்சி வந்து குடல்ல அடைச்சிருச்சு, இப்போ நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும், 2 ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சிடி ஸ்கேன் பண்ணுறாங்க, நார்மல் ஸ்கேன் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ப்ராசஸ்லாம் போயிட்டே இருந்தது. அப்போ அந்த டாக்டர் சொல்லிட்டாங்க, 2 ஆப்ரேஷன் உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பயம், 2 ஆப்ரேஷன் பண்ணணுமா, எப்படி என்ன பண்ண போகிறோம் ஒன்றுமே புரியல அவருக்கு. பித்தப்பையை வேற எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. பித்தப்பை எடுத்ததுக்கப்புறம் எப்படி இவ உயிர் வாழ போகிறா அப்படி இப்படின்னு ரொம்ப பயந்துட்டாரு. வீட்டில் வந்தால் பாபாட்ட ஒரே அழுக, என்ன பாபா உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களேன்னு அப்படியே அழறாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அண்ணா நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நம்ம அந்த டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்த உடனே அவங்க ஃப்ரெண்டு வந்து என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு 2 ஹாஸ்பிட்டல் போனாங்க. அந்த 2 டாக்டருமே என் ஹஸ்பண்ட்டை கிளியராக சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி பித்தப்பையெல்லாம் எடுக்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் வராது, நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி 2 டாக்டருமே ரொம்ப கிளியராக இவங்களுக்கு புரிய வச்சுருக்காங்க. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வந்த உடனே அடுத்த நாளே அப்பாயின்மெண்ட் கிடச்சிருச்சு. அடுத்த நாளே ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. முதல் ஆப்ரேஷன் வந்து பித்தப்பையிலேருந்து கல் கரைஞ்சி குடல்ல அடைச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த வந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. ரெண்டாவது ஆப்ரேஷன் வந்து ஒரு நாள் விட்டு பித்தப்பையை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க. தொடர்ந்து 2 ஆப்ரேஷன் நடந்துச்சு. ஆப்ரேஷனுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பயந்தாங்க எங்கள் வீட்டில். ஹஸ்பண்ட் வந்து பாபா கிட்ட சொன்னாங்க, என்ன பாபா உன்னைய பார்த்துட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒரு நிலைமை ஆயிடுச்சு எங்களுக்கு, இப்படி பண்ணிட்டியே, ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாரு. ஆனால் அந்த ஆப்ரேஷன் நடந்து அந்த செகண்ட் ஆப்ரேஷன் முடிந்து அந்த பித்தப்பை எடுத்துகிட்டு வந்து என் ஹஸ்பண்ட்டை காமிக்கிறாங்க. காமிச்சு இந்த பித்தப்பை வந்து அழுகி ஒழுகிற நிலைமையில இருக்கு, இது அழுகி ஒழுகுச்சு அப்படின்னா அந்த விஷம்லாம் வயிற்றுல பரவுச்சு அப்படின்னா அவங்கள காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கடைசி நிமிஷத்துல காப்பாத்தின மாதிரி காப்பாத்திட்டாங்க, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரு அந்த பித்தப்பையை என் ஹஸ்பண்ட்டை காமிச்சிருக்காங்க. அந்த கட் பண்ணி எடுத்த பித்தப்பையை அப்படியே காமிச்சிருக்காங்க. 2 ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கோம். என் பிள்ளைங்க வந்து வீட்டில் தான் இருந்தாங்க. என் பிள்ளைங்களை பார்த்துக்கிறதுக்கு எங்கள் மாமியாரை வர சொல்லியிருந்தேன். அவங்க தான் வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். 2 ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியுமே 2 டாக்டர்ஸுமே என் தலையில் கை வச்சு அப்படியே கோதி கொடுத்தாங்க. 2 ஆப்ரேஷன் பண்ணும்போதுமே அனஸ்தீசியா கொடுப்பாங்க இல்லையா, அனஸ்தீசியா கொடுத்து அப்படியே நான் மயக்க நிலையில போகிறப்போ அந்த 2 டாக்டருமே, ஒரு டாக்டர் மட்டும் இல்லை, 2 டாக்டருமே அப்படியே தலையில கை வச்சு அப்படியே கோதி கொடுத்தாங்க. எனக்கு பாபாவே என் கூட இருக்க மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நான் அப்போ பாபா வந்து அவ்வளோ விரும்பினேன். ஏன்னா நிறைய விஷயம் அதுக்குள்ளே எனக்கு பண்ணிட்டாரு. 2011ல பாபாவை தெரிய ஆரம்பிச்சதுலேருந்து 2014க்குள்ள எனக்கு பாபா நிறைய விஷயத்துல உணர்த்தினாரு. அவர் எங்க கூட இருக்கிறத நிறைய விஷயம் நான் உணர்ந்திருக்கேன். அவங்க கூட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி எனக்கு கனவு முதல்ல கனவு வந்துச்சு, என் கணவர் உயிரை பாபா தான் காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நிறைய விஷயம் பாபா வந்து எனக்கு உணர்த்தினாரு. அதனால நான் பாபாவை முழுசா நம்பினேன். பாபா என்னை கைவிட மாட்டாரு, பாபா என்னை கண்டிப்பா காப்பாத்திடுவாரு அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி 2 ஆப்ரேஷனுமே ரொம்ப ரொம்ப நல்லபடியா முடிஞ்சு பாபா என்னை காப்பாத்தினாரு. காப்பாத்தி இப்போ என்னை வந்து உங்க கூட பேச வச்சிருக்காரு. பாபா வந்து அந்த இக்கட்டான சூழ்நிலை இருந்தேன் பார்த்தீங்களா, இனிமே இவங்க பொழைக்க மாட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி இந்த டாக்டர் சொன்னாங்க பார்த்தீங்களா. அந்த நேரத்துல பாபா நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்த நாள், அது வரைக்கும் பாபா பத்தி எனக்கு சுத்தமா தெரியாது. அதுல ஒருத்தவர் சொல்றாரு, நீங்க ஒரே ஒரு தடவை சாய்பாபா கோயிலுக்கு போங்களேன், உங்களோட கஷ்டம் எல்லாம் பறந்து போயிடும் அப்படின்னு சொன்னாங்க.
அதுதான் பாபா வந்து அப்பதான் எங்க வாழ்க்கையில வந்தாரு. நான் அவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை, இனிமே அவங்க பொழைக்க மாட்டாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொன்ன நேரத்துல பாபா எனக்குள்ள வந்தாரு, என்கிட்ட வந்தாரு, என் கையை பிடிச்சாரு, என்னை பாதுகாத்துக்கிட்டே வர்றாரு. இவ்வளோ வருஷமா என்னை பாதுகாத்துட்டே வர்றாரு. இப்போ வரைக்கும் எவ்வளவோ சோதனை, எவ்வளவோ கஷ்டம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு செகண்டும் எனக்கு இல்லை ஒரே நம்பிக்கை saibaba. saibaba இருக்கார்ல, அவர் பார்த்துக்குவாரு, அவர் பார்த்துக்குவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் என்னோட வாழ்க்கையே ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இருக்க வீடோ கடையோ எதுவுமே சொந்த வீடு கிடையாது, சொந்த கடை கிடையாது, எல்லாமே வாடகை தான். ஆனால் எனக்கு இருக்க முழு நம்பிக்கை பாபா. பாபா இருக்கார்ல, பாபா பார்த்துக்குவாரு. அப்படிதான் ஓடிக்கிட்டே இருக்கு. எல்லாருமே கேட்டாங்க, ஏன் பாபாவை நீங்க இவ்வளோ லவ் பண்றீங்க, பாபா அப்படி என்னதான் செஞ்சுட்டாங்க, நீ தான் இவ்வளோ கஷ்டப்படுறியே, அப்புறம் ஏன் பாபா பாபான்னு பாபாவே கும்பிடுற அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் சொல்லுங்க. நம்ம ஒரு கஷ்டமான சூழ்நிலை இருக்கும்போது நம்ம கையை யாராவது பிடிச்சி நான் உன் கூட இருக்கேன், தைரியமா இரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலமே. அந்த பலத்தை கொடுக்குறவர் நம்ம saibaba. எனக்கு அது நிறைய விதத்துல நான் அனுபவிச்சிருக்கேன். இப்போ வரைக்கும் நான் அனுபவிச்சுக்கிட்டே இருக்கேன். நிறைய இருக்கு, இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன் நம்ம சேனல்ல. இந்த வீடியோ நீங்களுமே பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்குமே பாபாவோட அற்புதங்கள் கண்டிப்பா கிடைச்சிருக்கும். அதனாலதான் பாபா அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்டு நீங்க எல்லாருமே இந்த வீடியோ வந்து பாக்குறீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் நிறைய நிறைய விஷயங்களுக்கு பாபாவையே நான் இந்த அளவுக்கு நம்புறேன் அப்படின்றதுக்கு இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். இணைந்திருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.